இந்த பார்த்து படிக்கிற பயலு, பேரையே பார்த்து படிக்கிற பயலுக்கெல்லாம் பின்னாடி போய் நின்றுக்கிட்டு.
நீ எல்லாம் ஒரு கிறிஸ்தவனா என்று மேடையிலேயே விஜயை கேவலமாக பேசிய seeman. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் மாபெரும் கட்சியாக உள்ள இரு கட்சிகளை எதிர்த்து அரசியலில் களமிறங்கியுள்ளார். ஆளும் கட்சிகளை தான் தன் எதிரிகள் என துணிச்சலுடன் கூறியுள்ளார். மத்தியில் ஆளும் பாஜகவை தனது கொள்கை எதிரியாகவும் மாநிலத்தில் ஆளும் திமுகவை தனது அரசியல் எதிரியாகவும் வெளிப்படையாகவே தெரிவித்துள்ளார். இதுவரைக்கும் எந்த கட்சி தலைவருக்குமே இல்லாத தைரியமும் துணிவும் தலைவர் விஜய்க்கு தான் இருக்கிறது. எந்த அரசியல் தலைவர்களும் ஆளும் கட்சிகளை எதிர்த்ததில்லை. தலைவர் vijay தான் அரசியல் ஆதாயத்திற்காக எந்த அரசியல் கட்சிகளுடனும் இணையாமல் மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று போராடி வருகிறார். அதனால் அவர் சந்திக்கும் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் கொஞ்ச நஞ்சமல்ல. அவருக்கு பல தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்து வருகிறது திமுக. அதே போன்று பாஜகவை சேர்ந்த அண்ணாமலையும் விஜயை கேவலமாக விமர்சித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. தம்பி தம்பி என்று கூறிக்கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சி சீமானும் தற்போது விஜயை தரைக்குறவாக விமர்சித்து பேசி வருகிறார். இன்றைய தினம் திருச்சியில் நாம் தமிழர் கட்சி தலைவரான seeman அவர்கள் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்களின் கேள்வி பதில் உரையாடல் நிகழ்ச்சியிலும் தலைவர் விஜயை விமர்சித்து பேசியுள்ளார். பெயரையே பார்த்து படிக்கிற பையன் பின்னால் எல்லாம் போய் நிக்கிறாங்க, கொடுமை. கிறிஸ்தவ மதத்தில் பிறந்துட்டாலே ஒருத்தன் கிறிஸ்தவனா ஆகிவிட முடியாது என்று விஜயை தாக்கி பேசியிருந்தார். தற்போது இந்த வீடியோக்கள் தான் சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. மாபெரும் கட்சிகளையே எதிர்க்க துணிந்த விஜய்க்கு அல்லக்கை seeman எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. தற்போது விஜய்க்கு எதிராக சீமானின் கதறல் தான் அதிகமாக உள்ளது. அந்த கதறல் விஜயை எந்த விதத்திலும் பாதிக்காது seeman அவர்களே. தற்போது அனைத்து கட்சிகளுமே இணைந்து விஜயை குறிவைக்கிறது. vijay ஒரு மாபெரும் தலைவராக வளர்ந்து விட்டார் என்பதே இதற்கு சான்று.